திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை பாடல் 8. கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும், கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ. வாழி இதென்ன உறக்கமோ வாய்த்திறவாய், ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். தோழி, பொழுது புலரத் தொடங்கிவிட்டது. இதோ கோழிகள் கூவிவிட்டன. மற்ற பறவைகளும் எழுந்து உற்சாகமாக ஒலியெழுப்பி தன் பொழுதை தொடங்கிவிட்டன. உனக்கு கேட்கவில்லையா? இதோ 7 சுரங்களில் இசைக்கருவிகள் அருமையாக இனிமையாக இசைக்கத் தொடங்கிவிட்டன. அதோ அதோ வெண்சங்கின் ஓசை காதில் தேனாய் பாய்கிறதே. எல்லோரும் இந்த இனிய காலை பொழுதை இறைவனின் புகழை பாடி ஆடி உற்சாகமாக தொடங்கிவிட்டார்கள். தனக்குவமையே இல்லாத அந்த பரம்பொருளின் புகழை, அவன் ஈடிணையில்லாத கருணையின் திறத்தை நாங்கள் மெய்மறந்து பாடுகிறோம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே. ஈசன் எந்தை இணையடி நீழலே. மாசில் வீணையும் மாலை மதியமும். இப்படி நாங்களெல்லாம் அவன் புகழை பாடி பரவி மகிழ்ந்து உருகிக் கொண்டிருக்கிறோம். இவ்வளவு நடந்தும் எதுவுமே உன் காதுகளில் விழவில்லையா? பொழுது புலர்ந்து விட்டது என்பதை நீ உணரவே இல்லையா? அப்படி என்ன தூக்கமோ உன் தூக்கம், போ. நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். சிலர் அல்லும் பகலும் வெறும் கல்லாயிருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டிக் கொண்டார். தூங்காதே தோழி தூங்காதே.
1000 தாமரை மலர்களால் சிவனை வழிபட்டார் திருமால். ஒரு மலர் குறைந்து விட்டது. உடனே சற்றும் தாமதிக்காமல் தாமரை போன்ற தன் கண்ணை எடுத்து சிவனுக்கு அர்ப்பணித்தார். அந்த அன்பை என்ன என்று சொல்வது? அந்த அன்பிற்கு சிவபெருமான் சக்கர ஆயுதத்தை திருமாலுக்கு பரிசாக வழங்கினார். நீயும் அவன் மீது பேரன்பு கொண்டதாகவே சொல்கிறாய். அது வெறும் பேச்சளவில் தானா? இப்போது உன் அன்பு அவன் மேல் இல்லை, தூக்கத்தின் மேல் இருக்கிறது. உன் அன்பு படுக்கையின் மேல் போர்த்தி கொண்டு கிடக்கிறது, வெறுமனே கிடக்கிறது. உனது இந்த தூக்கம் கலைந்த பின்னர் ஊழிக்காலத்திற்கெல்லாம் கடந்து நிற்கிற அந்த முதல்வனை, பேரெழில் பெருஞ்சுடரான இறைவனை, அந்த சிவனை, உமையமையை தன்னுள் கொண்டவனை, ஏழை எளியோரின் பங்காளனை, தோழனை, அவர்களுக்கெல்லாம் தன்னுடைய திருவடியை கொடுத்து ஆட்கொள்கிற அந்த பெரும் கருணை கொண்டவனை, ஒப்பில்லாத பெரியோனை, அவன் புகழை எங்களோடு சேர்ந்து நீயும் பாடு. வா, சீக்கிரம் எழுந்து வா தோழி, எழுந்து வா.